ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. உலகளாவிய ரீதியில் வருடாந்தம் அதிக பார்வையாளர்களை ஈர்க்கும் முதலாவது அருங்காட்சியகமான பிரான்சின் லூவர் அருங்காட்சியகத்தில் கடந்த ஞாயிறு காலை திகில் நிறைந்த கொள்ளை சம்பவம் ஒன்று இடம்பெற்ற விடயம் நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். இந்த விடயம் குறித்து நேற்றும் செய்தி வீச்சு பேசியிருந்தது. இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய கொள்ளை என்ற வர்ணிப்பை பெற்ற இந்த சம்பவத்தை காலை வேளையில் 4 கொள்ளையர்கள் ஏறக்குறைய 7 நிமிடத்தில் பரபரப்பான திகில் நிறைந்த ஒரு திரைப்பட பாணியில் நடத்தி முடித்து நகைகளுடன் தப்பிச் சென்றனர். இந்த நிலையில் கொள்ளை போன நகைகளுக்கும் இலங்கைக்கும் இடையிலான தொடர்புகளும் வெளியே வந்துள்ளன. இது என்ன திடீர் புதுக்கதை என்ற குழப்பம் உங்களுக்கு ஏற்படக்கூடும். ஆனால் இந்த விடயத்தில் உண்மையில் ஒரு உண்மையான விஷயம் உள்ளது. கொள்ளை போன நகைகளில் முக்கியமாக உள்ள அனைத்து கிரீடங்கள் மற்றும் நகைகளில் இலங்கையில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட அரிய வகை சஃபயர் எனப்படும் நீலக்கல் பதிக்கப்பட்ட விடயம் தற்போது பிரெஞ்சு கலாச்சார அமைச்சால் அறிவிக்கப்பட்டுள்ளது. நெப்போலியன் காலத்தின் வரலாற்று சிறப்பு வாய்ந்த நகைகளான கிரீடங்கள், கழுத்து ஆரங்கள், காதணிகள் மற்றும் புரோச் எனப்படும் ஆடைகளில் குத்தப்படும் அலங்கார ஊசிகள் உட்பட்ட 8 நகைகள் கொள்ளையர்களால் கொண்டு செல்லப்பட்டிருந்தது. இதில் மூன்றாம் நெப்போலியனின் மனைவி பேரரசி யூஜினியின் 1354 வைரங்கள், 1136 ரோஜாக்கள் மற்றும் 56 மரகதங்கள் பதிக்கப்பட்ட கிரீடம் மட்டும் தப்பியோடும் போது கொள்ளையர்களால் தவறவிடப்பட்டதால் அது சேதமடைந்த நிலையில் அருங்காட்சியகத்துக்கு அருகில் மீட்கப்பட்டது. கொள்ளையிடப்பட்ட நகைகள் அவற்றின் மூல வடிவத்திலிருந்து மாற்றப்பட்டு துண்டு துண்டுகளாக உடைக்கப்பட்டு விற்கப்படக்கூடிய அபாயத்துக்குரிய நேரம் கடந்து வருவதால் 60 புலனாய்வாளர்கள் தலைமையிலான காவல்துறை குழுக்கள் இவற்றை மீட்டுக்கொள்ள முயற்சிகளை செய்து வருகின்றன. நெப்போலியனின் மனைவி பேரரசி மேரி லூயிஸ், அவரது மைத்துனியான நெதர்லாந்து ராணி ஹார்டன்ஸ், பிரான்சின் இறுதி மன்னரான லூயி பிலிப்பின் மனைவியான ராணி மேரி அமலி ஆகியோரின் கிரீடங்கள் மற்றும் கழுத்து ஆரங்களில் இலங்கையின் பிரபலமான நீலக்கற்கள் பொதிக்கப்பட்டதாகவும் அவை பெறுமதியான நகைகள் எனவும் ஒவ்வொரு நீலக்கல்லை சுற்றி வைரங்கள் பதிக்கப்பட்டதாகவும் பிரான்ஸ் தற்போது அறிவித்துள்ளது. ஆக மொத்தம் லூவரில் இருந்து கொள்ளையிடப்பட்ட இந்த நகைகளுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பழைய தொடர்புகள் வெளிவந்த நிலையில் இலங்கையின் சமகாலத்தில் நாட்டை கொள்ளையிடும் நிதி மாபியாக்களை பிடிப்பதற்கென புதிதாக உருவாக்கப்பட்ட நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு பலருக்கு தற்போது அச்சத்தை ஊட்ட தலைப்படுகின்றது. செவ்வந்தி என்ற ஒரு மாபியா குயினுக்கு உதவிய குற்றச்சாட்டில் இதுவரை தூக்கப்பட்ட காவல் அதிகாரி ஒருவர் உட்பட நால்வரும் தொடர்ந்தும் கடுமையான விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். இவர்களை தொடர்ந்தும் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு கொழும்பு நீதிமன்றம் நேற்று ஒரு உத்தரவையும் பிறப்பித்துக் கொண்டது. இதன் பின்னர் செவ்வந்தி குறித்த செய்திகள் குறைவு ஏதும் இல்லாமல் இலங்கை ஊடகங்களில் வலம் வருகின்றன. செவ்வந்தியுடன் நேபாளத்தில் மாட்டுப்பட்டு கைதான தமிழ் முகங்களான ஜீவதாசன் கனகராஜா அல்லது யாழ்ப்பாண சுரேஷ் ஜப்னா சுரேஷ் எனப்படும் 33 வயதான நபர், தக்ஷி நந்தகுமார் ஆகிய 23 வயதான பெண், அதுபோல 35 வயதான கெனடி பெஸ்டியாம்பிள்ளை அல்லது JK பாய் ஆகியோர் தற்போது தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வருகிறார்கள். செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் 3 நாட்களுக்கு தங்கியிருந்து அங்கிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாகவும், கரையிலிருந்து சிறிய படகில் முதலில் அவர் கொண்டு செல்லப்பட்டு 2 மணி நேர பயணத்திற்கு பின்னர் நடுக்கடலில் ஒரு பெரிய மீன்பிடி படகுக்கு மாற்றப்பட்டு அதன் பின்னர் தான் செவ்வந்தி இந்தியாவில் இறக்கப்பட்டதாகவும், இந்தியாவில் 3 நாட்கள் அவர் தங்கியிருந்த பின்னர் போலியான ஒரு இந்திய ஆதார் அட்டையுடன் அவர் நேபாளத்திற்கு தப்பிச் சென்றதாகவும் இந்த விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. நேபாளத்தில் செவ்வந்தி தங்கியிருந்த போதுதான் கம்பகா பாபாவையும் நுகேகொட பாபியையும் சந்தித்ததாகவும், அதன் பின்னர் தான் துபாய் வழியாக ஐரோப்பாவுக்கு சென்று அங்கு வேறொரு அடையாளத்தில் அகதி தஞ்சம் கோரி இல்லையென்றால் குடியேறியாக வாழ செவ்வந்திக்குரிய திட்டங்கள் போடப்பட்டதாகவும், இதற்காகத்தான் சாவகச்சேரியில் அவரது முக அமைப்புடன் வாழ்ந்த தக்ஷி நந்தகுமார் தெரிவு செய்யப்பட்டதாகவும், தக்ஷி நந்தகுமாருக்கு யாழ்ப்பாணத்தில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கடவுச்சீட்டு பணியகம் ஊடாக ஒரு கடவுச்சீட்டு எடுக்குமாறு ஜப்னா சுரேஷ் எனப்படும் ஜீவதாசன் கனகராஜாவுக்கு JK பாய் அறிவுறுத்தலை வழங்கியதாகவும், இந்த கடவுச்சீட்டு மூலம் செவ்வந்தியை ஐரோப்பாவுக்கு அனுப்ப திட்டமிடப்பட்டதாகவும், ஆனால் இன்று இந்தோனேஷியாவில் கெஹல் பத்ர பத்மே குழு மாட்டுப்பட்டதோ அன்றே இந்த திட்டங்கள் அனைத்தும் கைவிடப்பட்டு நேபாளத்தில் இருந்தவர்கள் தங்களது தடயங்கள் மற்றும் அடையாளங்களை மறைத்து பதுங்கி வாழ்ந்த போதும் முதலில் JK பாய் மடக்கப்பட்ட பின்னர் அதன் பின்னர் அனைவரும் கைது செய்யப்பட்டு கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டதாக செய்திகள் வருகின்றன. இந்த செய்திகள் நீங்கள் அறிந்த விடயம். இப்போது வெளிநாடுகளில் வசிக்கும் 22 பாதாள உலக சந்தேக முகங்களுக்கு இன்டர்போலுடன் இணைத்து புதிய குறி வைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை அறிவித்துள்ளது. அவர்களுடன் தொடர்பு கொண்ட உள்ளூர் முகங்கள் தப்பிச் செல்லக்கூடும் என்ற அடிப்படையில் யாழ்ப்பாண கடலிலும் தற்போது கண்காணிப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதான புதிய செய்திகளும் வந்துள்ளன.
இந்த பின்னணியில் தான் ஸ்ரீலங்காவின் புதிய Proceeds of Crime Investigation Division என்ற பிரிவின் முதலாவது அதிரடி மாபியாக்களின் நிதி பினாமிகளுக்கு அச்சத்தை உருவாக்கிக் கொள்கிறது. குறிப்பாக பாதாள உலக குற்றங்கள் மற்றும் போதை சாம்ராஜ்யங்களுடன் தொடர்பு கொண்ட அரசியல்வாதிகளையும் இந்த பிரிவு குறிவைக்க தலைப்படுகின்றது. இந்த பிரிவு தனது முதலாவது நாள் ஆபரேஷனில் 10 பில்லியன் இலங்கை ரூபாவுக்கும் அதிகமான சந்தேகத்துக்கிடமான பெரிய நிதி பரிவர்த்தனைகளை நடத்திய 2 வங்கி கணக்குகளை கண்டுபிடித்துள்ளது. இந்த சட்டவிரோத பரிவர்த்தனைகள் யாவும் போதைப்பொருள் மாபியாக்கள் மற்றும் அவர்களின் அரசியல் தொடர்பு கொண்ட பரிவர்த்தனைகளாக இடம்பெற்றதான விடயம் அதிர்ச்சிகரமாக வந்துள்ளது. இதன் அடிப்படையில் தென் மாகாணத்தில் உள்ள ஒரு கோவிலில் பணியாற்றும் சாதாரண ஒருவரின் வங்கி கணக்கு மூலம் 3.366 பில்லியன் ரூபாய் அனுப்பப்பட்டமை தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கப்புவா என அழைக்கப்படும் கோவில் பூசாரி ஒருவர் சாதாரணமாக இருந்தார். ஆனால் அவர் சாதாரணமாக நடமாடினார். ஆனால் இதே நபர் மாபியாக்களுக்காக 3.366 பில்லியன் ரூபாய் அளவுக்கு பெரிய பண பரிவர்த்தனைகளை தனது வங்கி கணக்கு ஊடாக செய்த விடயம் தற்போது அதிர்ச்சிகரமாக வெளிவந்துள்ளது. தற்போது இந்த நபர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த கப்புவா எனப்படும் பூசாரி கதிர்காமத்துடன் தொடர்புடைய சிங்கள பூர்வீக பூசாரி என்ற கசிவுகளும் வந்துள்ளன. ஆனால் அவை உறுதிப்படுத்தப்படவில்லை. அனுரகுமார திசாநாயக்காவின் புதிய ஆட்சியில் பல புதிய நடைமுறைகள் வந்தாலும் கடந்த ஜூன் மாதம் முதல் நடைமுறைக்கு வந்த குற்ற சொத்து சட்டம் முக்கியமான ஒரு சட்டமாக இருக்கின்றது. இந்த புதிய சட்டத்தின்படி இலங்கை குடிமக்கள் எவரும் தாம் பெறும் வருமானத்துக்கு கணக்கு காட்ட முடியாத வகையில் அசையும் அசையா சொத்துக்களை கொண்டிருக்க முடியாது. குறித்த சொத்துக்கள் எவ்வாறு தமக்கு கிட்டின என்பது குறித்து, அதாவது அந்த சொத்துக்களின் சட்டபூர்வ தன்மையை குறித்த உடைமையாளர் நிரூபிக்க தவறினால் அவை பறிமுதல் செய்யப்படும் அபாயத்தை எதிர்நோக்கிக் கொள்ளும். இலங்கையிலும் இனிமேல் அனைத்து வருமானங்கள் மற்றும் சொத்துக்களுக்கு கட்டாயமாக கணக்கு காட்டப்பட வேண்டும். இல்லையென்றால் சட்டவிரோதமாக பெறப்பட்ட இவ்வாறான சொத்துக்கள் 30 நாட்களுக்குள், அதாவது ஒரு மாத காலத்துக்குள் முடக்கப்பட்டு இல்லையென்றால் பறிமுதல் செய்வதற்கு அரசாங்கத்திற்கு அதிகாரம் உள்ளது. இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்திக் கொள்வதற்காக புதிதாக உருவாக்கப்பட்ட நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு மாபியா தொடர்பு கொண்ட முகங்களின் வயிற்றில் தற்போது புலியை கரைக்க ஆரம்பித்துள்ளது. இந்த பிரிவு நாட்டின் கணக்காளர் நாயக பணியகத்திலிருந்தும் முக்கியமான விவரங்களை பெற்று தமது கண்காணிப்பு மற்றும் விசாரணைகளை மேற்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரிவின் முதலாவது நாள் அதிரடியில் தான் 10 பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான சந்தேகத்துக்கிடமான பெரிய நிதி பரிவர்த்தனைகள் அகப்பட்டுள்ளன. இப்போது ஒவ்வொரு கிராம சேவையாளருக்கும் தமது நிர்வாக பகுதிகளில் அதிக சொத்துக்களை வைத்திருப்பவர்கள் இல்லையென்றால் சந்தேகத்துக்கிடமான வகையில் வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்களை வைத்திருப்பவர்கள் மீது தமது கண்களை திருப்ப வேண்டும் என்ற அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல அமைச்சக செயலாளர்கள், மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் பணியகம், பதிவாளர் நாயக பணியகம், உள்ளூராட்சி அமைப்புகளின் தலைவர்கள், பிரதேச செயலாளர்கள் உட்பட 39 துறைகளில் உள்ள அரச பணியாளர்களும் இவ்வாறான தரவுகளை வழங்குவதற்கு தயாராக வேண்டும் என்பதும் நடைமுறைக்கு வந்துள்ள ஒரு விடயமாகின்றது. ஆக மொத்தம் இலங்கையில் முன்னைய ஆட்சிகளிலெல்லாம் வருமானத்திற்கு அப்பால் முறைகேடாக சொத்துக்கள் இருந்தாலும் அவற்றை யாரும் லேசாக மறைத்துக் கொண்டு வாழ முடியும். ஆனால் இப்போது இனிமேல் அது சாத்தியப்படாது என்பது புதிய சட்டத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்படுகின்றது. அனைத்து சொத்துக்களுக்கும் கணக்குகள் வெளிப்படைத்தன்மையாக இருக்க வேண்டிய நடைமுறை வந்துள்ளது. இது இலங்கையில் சொத்துக்களை கொண்டிருக்கும் வெளிநாடுகளில் வாழும் இலங்கையருக்கும் பொருந்தும் எனவும் ஸ்ரீலங்காவின் புதிய நிதி குற்ற புலனாய்வு பிரிவு செய்தி சொல்கிறது. அதாவது வெளிநாடுகளில் வாழ்பவர்கள் உண்டியல் மூலமாக சட்டவிரோதமாக பணத்தை அனுப்பி அவ்வாறான பணத்தின் மூலமாக சொத்துக்களை கொள்வனவு செய்தால் அந்த சொத்துக்களுக்கும் அபாயம் வரும் என்ற செய்தி சொல்லப்படுகின்றது. தற்போது இவ்வாறான நிதி பரிவர்த்தனைகளை கண்காணிப்பதற்கு குற்ற புலனாய்வுத்துறை மற்றும் நிதி குற்ற புலனாய்வு பிரிவு ஆகியன ஒன்றாக இணைக்கப்பட்டு அதனை மேற்பார்வையிடுவதற்கு காவல்துறையின் மூத்த அதிகாரி அசங்க கரவிட்ட தலைமையில் ஒரு குழு இயங்குகின்றது. இந்த அசங்க கரவிட்டதான் தற்போது வெளிநாடுகளில் கைது செய்யப்படும் மாபியா முகங்களின் கைதுகளுக்கு பின்னால் உள்ள ஒரு முக்கியமான அதிகாரி என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த புதிய நடைமுறை காரணமாக இலங்கையில் முறைகேடாக சொத்துக்களை திரட்டிய தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட்ட சில முகங்களுக்கு அச்சம் உருவாகியுள்ளது தெரிகிறது. ஊழல்களை செய்த அரசியல்வாதிகள் தப்பிக்கொள்ள முடியாது என்பதை பிரான்சில் ஒரு காலத்தில் பிரபலமான அரசு தலைவராக இருந்த நிக்கோலா சார்கோசி இன்று தனக்குரிய 5 வருடகால சிறை தண்டனையை கழிப்பதற்கு பாரிஸின் லாசந்தே சிறையில் அடைக்கப்படும் சம்பவமும் இலங்கை அரசியல்வாதிகளுக்கு ஒரு பாடத்தை வழங்கும் சம்பவமாக பதிவாக உள்ளது. தேர்தல் பரப்புரைகளுக்காக லிபியாவிலிருந்து முறைகேடாக நிதி பெற்றதான குற்றத்தில் கடுமையான தண்டனைக்குரிய தீர்ப்பு முன்னாள் அரசு தலைவரான சார்கோசிக்கு பல வருட காலத்துக்கு பின்னர் வழங்கப்பட்டது. இந்த தீர்ப்பை சார்கோசி மேன்முறையீடு செய்திருந்தாலும் இந்த மேன்முறையீடு வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்படும் வரை அவர் சிறையில் இருக்க வேண்டும் என முன்னைய தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டதால் சார்கோசி வேறு வழியின்றி இன்று பரிசில் உள்ள சிறைக்கு செல்ல உள்ளார். ஊழல்கள் மற்றும் குற்றங்களை செய்த அரசியல்வாதிகள் ஒரு காலத்தில் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் பெரிய அரசு தலைவர்களாக இருந்தாலும் தப்ப முடியாது என்பது ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசு தலைவர்களுக்கும் இப்போது பொருந்தக்கூடிய நியதியாக மாறும் என்பதா தார்மீகமாக எழுப்பப்படும் ஒரு வினாவாக மாறியுள்ளது. இவை இலங்கை விடயங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பிரான்சின் முன்னாள் அரசு தலைவர் நிக்கோலா சார்கோசி இன்று சிறைக்கு செல்வது ஒரு முக்கிய செய்தியாகவே பிரெஞ்சு ஊடகங்களில் வலம் வருகின்றது. சிறைக்கு செல்லும் முன்னாள் அரசு தலைவரை கடந்த வெள்ளிக்கிழமை தனது எலிசே மாளிகைக்கு அழைத்த தற்போதைய அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரோன் அவருக்கு ஆறுதல் கூறிய விடயமும் தற்போது வெளியே வந்துள்ளது. சார்க்கோசிக்குரிய சிறை தண்டனை தீர்ப்பு குறித்து இதுவரை கடுமையாக ஒரு மௌனத்தை காத்து வருகின்றார் மெக்ரன். ஆனால் அவ்வாறாக கடுமையாக மௌனம் காத்து வரும் மெக்ரன் ஏன் சார்க்கோசியை இரகசியமாக சந்தித்துக் கொண்டார் என்பதும் வினாவாக உள்ளது. இதற்கிடையே சார்க்கோசியின் சிறைவாசம் விதிவிலக்கான ஒரு விடயம் என்பதால் அவர் சிறையில் பாதுகாப்பாக வாழ்வதை இல்லை என்றால் இருப்பதை தான் நிச்சயமாக கண்காணித்துக் கொள்வேன் என பிரான்சின் நீதியமைச்சர் ஜெரால்ட் டர்மனா குறிப்பிடுகின்றார். நிக்கோலா சார்க்கோசி தனது தண்டனையை எதிர்த்து மேன்முறையீடு செய்திருப்பதால் அவர் தொழில்நுட்ப ரீதியில் நிரபராதியாக கருதப்படுவதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். சார்க்கோசிக்கு வழங்கப்பட்ட தண்டனையை பொறுத்தவரை அது அரசியல்வாதிகளை, குறிப்பாக தற்போது ஆளுங்கட்சியில் உள்ளவர்களையும் சார்க்கோசியின் ஆதரவாளர்களையும் விசனப்படுத்தியுள்ளது. நீதித்துறை அவரை வேண்டும் என்று தண்டித்ததாக அவர்கள் விசனப்பட்டாலும் நீதித்துறையின் தீர்ப்பு பிரான்சின் அரசியலில் ஒரு மாற்ற முடியாத தீர்ப்பாக இருப்பதால் இந்த விடயத்தில் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு அச்ச நிலை இருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உலகின் முக்கிய செய்தியாக இந்த வார இறுதியில் ஆசிய பிராந்தியத்துக்கான அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் பயணம் ஆரம்பமாக உள்ளது. ட்ரம்பின் இரண்டாம் பதவி காலத்தில் முதலாவதாக அவர் ஆசிய பிராந்தியத்துக்கு மேற்கொள்ளும் பயணம் இது. தான் உலகம் முழுவதும் பயணம் செய்வது உலகில் உள்ள பெரிய பிரச்சனைகளை தீர்க்க உதவும் ஒரு பயணம் என குறிப்பிடும் ட்ரம்ப் இந்த பயணத்தில் சீன தலைவர் ஜி ஜின்பிங்கை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது சீனாவுடனான அமெரிக்காவின் வரி பதற்றங்களை ட்ரம்ப் தணித்துக் கொள்வாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ட்ரம்பின் இந்த ஆசிய பயணத்தை சுற்றி சில மர்மங்கள் நீடிக்கின்றன. ஏனென்றால் அவரது பயண திட்டம் குறித்து இதுவரை வெள்ளை மாளிகையிலிருந்து எந்த விதமான அதிகாரபூர்வமான அறிவிப்புகளும் வெளியாகவில்லை. எனினும் முதலில் மலேசியாவுக்கும் அதற்கு பின்னர் ஜப்பானுக்கும் தான் செல்வதற்கு திட்டமிட்டுள்ளதாக ட்ரம்ப் நேற்று குறிப்பிட்டார். நிச்சயமாக ட்ரம்ப் தென்கொரியாவுக்கும் பயணப்பட உள்ளமை ஏறக்குறைய உறுதிப்படுத்தப்படுகிறது. இந்த பயணத்தில் சீனாவுடன் தான் ஒரு அற்புதமான ஒப்பந்தத்தை உருவாக்கி கொள்ள முடியும் என நினைப்பதாகவும், இவ்வாறு சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் தனது ஆசிய பயணத்தில் ஒரு ஒப்பந்தம் உருவாகி கொண்டால் அது முழுமையான உலகுக்கு அருமையாக இருக்கும் என்றும் ட்ரம்ப் நேற்று குறிப்பிட்டார். ட்ரம்பின் இந்த ஆசிய பயணம் ஆரம்பிக்கும் முன்னர் அவருக்கு உள்ளூர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு சாதகமான தீர்ப்பு கிட்டியது. ட்ரம்ப் நிர்வாகம் போர்ட்லாண்டுக்கு மத்திய தேசிய காவல்படை துருப்புக்களை அனுப்ப மேல்முறையீட்டு நீதிமன்றம் தற்போது அனுமதித்துள்ளது. இது ட்ரம்பின் ஜனாதிபதி அதிகாரம் குறித்து சில மாநிலங்கள் அவருடன் மோதலில் ஈடுபட்டு வரும் நிலையில் ட்ரம்புக்கு ஒரு முக்கியமான சட்ட வெற்றியாக மாறியுள்ளது. போர்ட்லாண்டுக்கு மத்திய தேசிய காவல்படை துருப்புக்களை அனுப்ப ஏற்கனவே கீழ் நீதிமன்றம் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு தடை விதித்த நிலையில் கீழ் நீதிமன்றத்தின் தீர்ப்பை மேன்முறையீட்டு நீதிமன்றம் மீளெடுத்ததால் ட்ரம்ப் இப்போது போர்ட்லாந்து போன்ற ஜனநாயக கட்சியை ஆட்சி செய்யும் மாநிலங்களுக்கும் மத்திய அரசின் துருப்புக்களை அனுப்ப முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இவைதான் செய்தி வீச்சின் முக்கிய விடயங்கள். தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.